Hello friends, welcome to my channel. The Ex மார்னிங்கோட episode two. Episode one இன்னும் பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துருங்க, அப்போ தான் ஸ்டோரி புரியும். இப்போ நம்ம எபிசோட் டூக்குள்ளே போகலாமா? எபிசோட் டூ ஸ்டார்ட் ஆகும்போதே ஸ்கூலில் நடந்ததை தான் காட்டுறாங்க. அதாவது ஃப்ளாஷ்பேக்கு. அங்கே நம்ம சார் பி வந்துட்டுருக்கான். ப்ரொஃபஸர் சொல்கிறாங்க, நீ அன்னைக்கு வரலைல, ஸோ நியூஸ் ரிப்போர்ட் ஒரு கிளிப் ரெடி பண்ணும். ஆல்ரெடி உன் கூட பேர் பண்ணால் யாரும் இல்லை, ஸ்கூலில் இருந்த எல்லாரும், அதாவது உன் கிளாஸில் இருந்த எல்லாரும் பேர் ஆயிட்டாங்க. நீ ஆப்சென்ட் ஆன மாதிரி இன்னொரு பையனும் ஆப்சென்ட் ஆயிருக்கான்னு சொல்ல, அப்படியா யார் அதுன்னு சொல்லி திரும்பி பார்த்தா அங்கே தவான் வந்து நிற்கிறான். இவன் தான் உன் பார்ட்னர், ஓகேவான்னு சொல்லி கேட்க ரெண்டு பேரும் ஸ்மைல் பண்ணிக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒரே ஃபேக்கல்ட்டி தான், மீட் பண்ணிங்களான்னு தெரில, ரெண்டு பேர் பேர் ஆயிக்கங்கன்னு சொல்ல, அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் அப்படியே வாடா போலான்னு நடந்து வந்துட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் வந்து உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அதாவது கிளிப் ரெடி பண்ணுல என்ன மாதிரி ஐடியான்னு. ஏதாவது ஐடியா இருக்கா? ம், எந்த ஐடியாவும் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்க. சரி ஓகே, அப்போ என்ன மாதிரி கிளிப் ரெடி பண்ணலான்னு சொல்லி ரெண்டு பேரும் யோசிக்க, ஏதாவது ஒரு புதுசாக இருக்கணும், ஏதாவது இன்டர்வியூ ஸ்டூடெண்ட்க்கு பிடிச்ச மாதிரி ஒரு டாபிக் எடுக்கணும்னு சொல்ல, நம்ம எஜுகேஷன் பற்றி ஏதாவது எடுக்கலாமான்னு டவான்னு சொல்கிறான். ஏண்டா இந்த மாதிரிலாம் எடுத்தால் யாராவது பார்ப்பாங்களா? கிளாஸ் ரூம் பில்டிங்கில் ஒரு பேய் இருக்குன்னு நினைக்கிறேன், அந்த பேயை பற்றி நம்ம எடுக்கலாமா? கோஸ்ட் ஷோன்னு சொல்ல, கோஸ்ட் ஷோ ஆல்ரெடி நிறைய பேர் எடுத்துட்டாங்க. ஸோ இதுக்கும் எஜுகேஷனுக்கு என்னடா இருக்குது சம்மந்தம்? ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பிடிக்கிற மாதிரி இருக்கணும்னு சொல்ல, அதெல்லாம் இல்லை, அப்படி எடுத்தால் நல்லாயிருக்கும், நான் சொல்கிறது தான் கரெக்டாக இருக்கும், இல்லை இல்லை நான் சொல்கிறது தான் கரெக்டாக இருக்கும்னு சொல்லி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசிகிட்டே இருக்காங்க. இங்கே பாரு, கோஸ்ட்டை பற்றி எடுத்தால் எல்லாருக்கும் பிடிக்கும், எல்லாரும் அதை பார்க்க ஆரம்பிப்பாங்கன்னு சொல்ல, அதெல்லாம் இல்லை எஜுகேஷன் பற்றி தான் எடுக்கணும்னு தவான்னு சொல்கிறான். ரெண்டு பேருக்குள்ள ஆர்கியூமெண்ட் போயிட்டே இருக்குது. இதுக்கு முன்னாடி நீ பேயை பார்த்துருக்கியா? இல்லை. பேயை பார்த்தா எப்படி இருக்கும் ஆன்னு சொல்லி கத்த ரெண்டு பேரும் அப்படியே இப்படியே பேசிட்டு ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சரி வா நம்ம கேண்டீனுக்கு போய் ஏதாவது சாப்பிட்டுட்டே யோசிக்கலாம்னு சொல்லி போகிறாங்க. அங்கே போனால் ஃபேட் இருக்க ஃபுட்டு ஃபேட் இல்லாத ஃபுட்டுன்னு அதுக்கும் ஆர்கியூமெண்ட் தான் போயிட்டுருக்கு ரெண்டு பேருக்கும். மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் பேசிகிட்டே இருக்க, இல்லை ஃபேட்டோட சாப்பிட்டா நல்லதாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லி தவான்னு சொல்கிறான். இல்லை இல்லை ஃபேட் இல்லாமல் சாப்பிட்டா தான் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுன்னு இவன் சொல்கிறான். இப்படியே மாற்றி மாற்றி சண்டை போட அட பாவிகளாங்கிற மாதிரி அந்த ஷாப்பில் இருக்க லேடி பார்த்துட்டே இருக்க, சேம் டைம் அதே மாதிரி தான் இங்கேயும் இப்பயும் ரெண்டு பேருக்கு இடையில ஆர்கியூமெண்ட்டு, என்ன மாதிரி டாபிக் எடுக்கணும் ஷோக்குன்னு ரெண்டு பேரும் கத்திட்டே இருக்க, கரெக்டாக அந்த இடத்துக்கு யாங் வரான். இங்கே பாருங்க, நான் சொல்கிறத கேளுங்க, நான் ஒரு சூப்பரான டாபிக் கொடுத்தேன், அதாவது நிறைய பேர் இப்போ ஒரு இன்டர்வியூ பண்ணுற மாதிரி டாபிக், அது ரொம்ப நல்லா இருக்கும் தெரியுமான்னு சொல்ல, லோக்கல் எல்லாம் போய் இன்டர்வியூ பண்ணால் சரியாக வருமாங்கிற மாதிரி டவான்னு சொல்கிறான். மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் மறுபடியும் டாபிக்காக சண்டை போட்டிருக்கா. யாங்கே டென்ஷனாக இருக்குது. ஒரு நிமிஷம் இருங்கடா, ரெண்டு பேரும் முதல்ல டாபிக் அவங்க அவங்க டாப்பிக்கை எடுத்துகிட்டு வாங்க, நான் அதுக்கப்புறம் எது பெட்டராக இருக்கோ அதை சூஸ் பண்ணிக்கிறேன், முடியலன்னா ரெண்டு பேரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போங்கடா அப்படிங்கிற மாதிரி யாங் சொல்ல ரெண்டு பேரும் முறைச்சிக்கிட்டே நிற்கிறானுங்க. என்னடா இப்படி சொல்லிட்டான் அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் ரெண்டு பேரும் காஃபி சாப்பிட வந்தாச்சு. நான் சொல்கிறத கேட்கவே மாட்டியாடா, என்னோட ஐடியா நல்லா இருக்குண்டாங்கிற மாதிரி டவான்னு சொல்ல, விடுற முதல்ல நீ சொல்கிற ஐடியா சரியில்லைன்னு சொல்ல, என்னாச்சு உனக்கு, கூட உனக்கு நானே காஃபி போடுறேன்னு சொல்லி காஃபி போடுறதுக்காக தவான் ட்ரை பண்ணிட்டு, எதுக்கு நம்ம ரெண்டு பேரும் இப்படி நின்று ஆர்கியூ பண்ணணும்னு ஒன்றும் புரியல, ஏன்டா இப்படி வாதமாக இருக்க, சொல்கிறத கேளண்டான்னு தவான்னு சொல்கிறான். நீ ஹானஸ்ட்டாக சொல்கிறியா, நான் உனக்கு கேட்டா என்னது, எதுக்காக நீ வந்த, அதுக்கு பதில் சொல்லுன்னு சொல்லி கேட்க தவானோட ஃபேஸு டோட்டலாக மாறிடுச்சு. ஒரு செகண்ட் அப்படியே அமைதியாயிட்டான். என்னது புரியல, ஒர்க் பண்ண தான் வந்திருக்கேன், இந்த மாதிரி வியர்டான கொஸ்டின்லாம் கேட்காத, நிறைய நியூஸ் ஸ்டேஷன் இருக்கும்போது இது எதுக்குடா செலக்ட் பண்ண, உண்மையை சொல்லு, அதுக்கு தான் வந்தியான்னு சொல்லி கேட்க அவன் பாட்டுக்கு காஃபி போட்டே இருக்கான், எதுவுமே பேசவே இல்லை. இதை பார்த்துட்டு இவனுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. இங்கே பாரு, உனக்கு என்னை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நீ தெரிஞ்சுக்க, பட் நம்ம ரெண்டு பேரும் ஒர்க்கை பற்றி தான் பேசணும் அப்படிங்கிற மாதிரி தான் நீ சொன்ன. இது ஒர்க்கு தான், நீங்கள் ஏன் வந்தேன்னு தெரிஞ்சுக்கிறதுல என்ன இருக்குது? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு என்ன தோணுதோ அதை தான் நான் பண்ணுறேன். இந்தா உனக்கான காஃபி, உனக்கு பிடிச்ச மாதிரி தான் ரெடி பண்ணியிருக்கேன்னு சொல்ல ரெண்டு ஸ்பூன் காஃபி, சுகர் கம்மியாக எல்லாமே இருக்குது. நீ பிக்கி ஈட்டர்னு எனக்கு தெரியும் தான் சொல்ல, எனக்கு ஒன்றும் நீ காஃபி போட வேணாம், எனக்கு போட தெரியுங்கிற மாதிரி பீ பாட்டுக்கு அவன் பாட்டுக்கு ஒரு கப் எடுத்து காஃபி போட ஸ்டார்ட் பண்ணுறான். முறைச்சிக்கிட்டே வேற இருக்கான், டென்ஷனாக இருக்குது. அப்படியே கப்பை அந்த பக்கம் வச்சுட்டு தவான் அந்த பக்கம் போயிட்டான். இவன் நீ ஒன்றும் காஃபி போட வேணா நானே போட்டுக்கிறேங்கிற மாதிரி போட்டுக்கிட்டே இருக்கான். பட் அங்கே டே பற்றின அந்த நியூஸ் போயிட்டுருக்கு. அதாவது அவன் தானே இப்போ வெதர் ரிப்போர்ட்லாம் படிக்கிறான், காமெடி பண்ணிட்டு இருக்க. அதை பார்க்க பார்க்க இவனுக்கு டென்ஷனாக இருக்குது. என்னோட ஷோவை நீ எடுத்துட்டியாடா அப்படிங்கிற மாதிரி டென்ஷனாக இருக்குது. வெதர் ரிப்போர்ட்டில் ஹாட்டாக இருக்குன்னு சொல்ல இங்கே காஃபி வேறு ரொம்ப ஹாட்டாக இருக்க மாதிரி இருக்குது. அப்படியே வாயில் வச்சுட்டு ஆங்கிற மாதிரி கத்திட்டு இருக்கான் பி. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தா தவானியனுக்காக போட்டால் அந்த காஃபி இருக்குது. ஒரு செகண்ட் இந்த காஃபியை பார்த்தோன்னே பீக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு போல். அப்படியே லைட்டாக அதை பார்த்து யோசிச்சுக்கிட்டு இருக்கான். அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டான் போல். குளிச்சுட்டு வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணலான்னு சொல்லி வார்ட்ரோப் ஓப்பன் பண்ணுறான். அங்கே இருக்க ஏதோ ஒரு டிஷர்ட் ஒன்று கையில் எடுக்கிறான். அந்த டிஷர்ட் ரொம்ப அழகாக இருக்குது, ஒயிட் கலர். அது போடலான்னு கையில் எடுக்கிறான். ஸோ ரெண்டு பேருக்கு இடையில ஏதோ கில்மா மேட்ரு போயிருக்கும் போல். ஸோ அது அப்படியே ஞாபகம் வர இதுக்கு மேலே இது போட்டால் அவ்வளோதாங்கிற மாதிரி டென்ஷன் ஆயிடுச்சு. அப்புறம் எடுத்த அந்த டிஷர்ட்டை அப்படியே கசக்கி தூக்கி அந்த பக்கம் போட்டுட்டான். அப்புறம் அப்படியே வெளியே வந்து நின்று பார்த்துக்கிட்டு இருக்கான். அவனோட ஃபோட்டோ இருக்குல்ல அந்த போர்டு, அந்த போர்டில் அவன் ஃபோட்டோ இல்லை. அதை பார்க்கவும் அப்படியே ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்க ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக். ப்ரொஃபஸர் கிட்ட ரெண்டு பேரும் போய் அவங்களோட ஐடியாவை சொல்கிறாங்க. ப்ரொஃபஸருக்கே டென்ஷன் ஆயிடுச்சு. இது ஒரு டீம் ஒர்க்கு, ரெண்டு பேரும் ஒன்றா தான் பண்ணணும், அதை விட்டுட்டு ஆர்கியூ பண்ணிட்டு இருக்கீங்க, வேணா இது என்னோட வழியில் செட்டில் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி அப்படியே ப்ரொஃபஸர் ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. அப்புறம் பி அதை பற்றி ஏதோ திங்க் பண்ணிட்டு உட்காந்துருக்கான். அப்புறம் அடுத்த நாள் இவன் டவானை மீட் பண்ண வர சொல்லியிருப்பான் போல. ரெண்டு பேரும் மீட் பண்ணுறதுக்காக ஆஃபீஸில் வராங்க. என்னடா பண்ணிட்டு இருக்காங்கிற மாதிரி டவான் அவனை பார்த்துட்டு வர அப்படியே யோசிச்சுக்கிட்டே பீ திரும்பி நிற்கிறான். உன்கிட்ட நான் கொஞ்சம் பேசணும். என்னது? ஒர்க்கை பற்றி தான் பேசணும், சொல்லுடா அப்படிங்கிற மாதிரி பார்க்க நம்ம ரெண்டு பேரும் ஆர்கியூ பண்ணிகிட்டே இருக்கிறதுக்கு பதிலாக ப்ரொஃபஸர் ஜூய் சொன்ன அந்த வழி நம்ம யூஸ் பண்ணிக்கலாமான்னு சொல்ல, என்ன சொல்கிற? ஆமாம், நீயும் நானும் ரெண்டு பேரும் இதை செட்டில் பண்ணிடலாம், அதான் நல்லது. ஆமாம்ல, நல்லதாண்டா, யோங்கே சூஸ் பண்ணட்டும், நம்ம ரெண்டு பேரோட ஐடியாவில் யாரோட ஐடியா பெட்டர்னு ஓகேவான்னு சொல்ல பி சொல்கிறான். ஆனால் ஒன்று, யார் வின் பண்ணுறோமோ அதுக்கப்புறம் வின்னர் சொல்கிற எல்லாத்தையுமே தோற்று போனவங்க கேட்கணும், ஓகேவான்னு சொல்லி கேட்க சரின்னு சொல்லி அப்படியே பார்த்துட்டே தவான் பின்னாடியே போக பி அப்படியே பின்னாடி விழுகிற மாதிரி போகிறான் ஸ்டெப் கிட்ட. அவனை அப்படியே டச் பண்ணி ஒரு செகண்ட் அவனை பார்க்க அவனுக்கு ஷாக்காக இருக்குது. அப்படியே தவானை பார்த்துட்டே இருக்க, என்னை பார்த்தா பயமாக இருக்காடா, ஏன் அப்படி இருக்க, ஒரு ரிப்போர்ட்டர் இமேஜ் நல்லா இருக்கணும்லன்னு சொல்லி ட்ரெஸ்ஸை மட்டும் கரெக்ட் பண்ணி விட்டுட்டு அவனை பார்த்துட்டு ஓகே நீ சொன்னது எனக்கு ஓகே தான், நீ நான் யாருமே என்ன பண்ணாலும் அது ஃபன்னாக தான் இருக்கும்னு சொல்லி தவான் அவனை பார்த்து சிரிக்கிறான். அதுக்கப்புறம் ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு தான் போகிறாங்க அந்த ப்ராஜெக்ட்காக.
பார்த்துடா காரை ஒரு பக்கமாக சீக்கிரமாக பார்க் பண்ணிட்டு வான்னு சொல்ல, ஏண்டா இந்த வழியில தான் பண்ணணுமா, ஆமாம் வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டு கார் அப்படியே இழுத்து எடுத்து பார்க் பண்ணிட்டு இருக்கான். அங்கே பி பக்கத்தில் உட்காந்துட்டு அவன் அவனை பார்த்துட்டு மெதுவாக பண்ணுறா, ஏன்டா இப்படி இருக்கன்னு சொல்ல, ஏ வெயிட் பண்ணு, இது என்னோட கார் கிடையாது, இவங்கோட கார். உன் கார் எங்க? அது என்னோட காரு ஷாப்பில் இருக்கு. பொய் சொல்லாத, ஏன்டா அப்படி பொய் சொல்கிற, உன்னோட காரை நீ வித்துட்ட எனக்கு தெரியும்னு சொல்ல, தெரியும்ல பர்சனலை பற்றி எதுக்கு பேசுகிற, வாயை மூடு அப்படிங்கிற மாதிரி பி சொல்கிறான். அதுக்கப்புறம் ஒரு வழியாக கார் அங்கே செட்டில் பண்ணிட்டு இறங்கலான்னு இறங்கி பார்க்குறான் பி. அவனுக்கு ஒரு மாதிரி இருக்குது, பப்ளிக் எல்லாரும் நம்மளை வேற கழுவி ஊற்றிடுவாங்களேன்னு. அப்புறம் அங்கே இருக்க கூலர் எடுத்து அப்படியே போட்டுட்டு ஒன்றுமே நடக்காத மாதிரி நடந்து வந்துட்டு இருக்கான். சரி போகலாமாங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்க, எப்படி நீ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ருக்க மாட்டே எனக்கு தெரியும், இந்த அப்படி அப்படிங்கிற மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் கொண்டு வந்திருக்கான் தவான். பீ கையில் கொடுக்க அதை பார்த்தோன்னே பீக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. இங்கே பாரு, அங்கே எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு சரியா, எனக்கு தெரியும் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், முதல்ல சாப்பிட்டுட்டு வா நம்ம போகலான்னு சொல்ல முறைச்சிக்கிட்டே அவனை பார்க்க, எடுத்துக்க உனக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்குது, ப்ரொடியூசராக என்னோட வேலையை தான் நான் பார்க்குறேன், இதில் பர்சனல்லாம் கிடையாதுன்னு சொல்ல சரி ஓகேன்னு அதை எடுக்கிறா. இதில் ஃபேட் கம்மியாக தான் இருக்குது. ம் ஓகே ஓகே எனக்கு தெரியும் ஃபேட்டோட சாப்பிட்டா அன்ஹெல்த்தின்னு சொல்லி அதை எடுத்து அப்படியே அந்த ஸ்டிக்கி மாதிரி இருக்குது அதில் எடுத்து அந்த மீட்டை சாப்பிட்டுட்டு இருக்கான். தவன் அப்படியே மொபைலை பார்த்து செக் பண்ணிட்டு இருக்க அவனுக்கு அங்கே உள்ளே இருக்கிற கேமராமேன் கிட்டேருந்து ஃபோன் வருது. ஆல்ரெடி எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்டேன் சீக்கிரம் வாங்கன்னு. ம் இதோ வந்துட்டேன்னு சொல்லி ஃபோனை கட் பண்ண, சீக்கிரம் சாப்பிட்டு முடி, உள்ளே எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம போகணும்னு சொல்ல, இவன் பாட்டுக்கு அப்படியே மெதுவாக சாப்பிட்டுட்டு இருக்க தவானுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. சாப்பிட்டேன்னா என் பின்னாடி வான்னு சொல்லிட்டு வேக வேகமாக அவன் போக, டே நில்லுடா நில்லுடான்னு சொல்லி பி அவனை ஃபாலோ பண்ணிட்டு போகிறான். ஸோ அதுக்கப்புறம் இந்த மார்க்கெட்டுக்குள்ளே போயாச்சு, எல்லாமே அரேஞ்ச் பண்ணியாச்சான்னு கேமராமேன் கிட்ட கேட்க எல்லாம் பண்ணிட்டேன், உள்ள இருக்க ஷாப் ஓனர் எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டீங்களான்னு சொல்லி கேட்க எல்லாரும் சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்கிறான். பட் அங்கே இருக்கிற எல்லாருமே பீயை சுற்றி சுற்றி பார்க்குறாங்க, இவன் தானே காஃபி ஊற்றுனவன் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் பார்க்குறாங்க போல இருக்கு. சொல்லிட்டியா இல்லையாடான்னு கேமராமேன் கிட்ட கேட்க சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் நீங்கள் உள்ளே போங்க ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணிக்கலான்னு சொல்ல பீக்கு தான் ஒரு மாதிரி இருக்கு, யோ பப்ளிக் எப்படி மீட் பண்ண போறோன்னு. அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற இந்த சூப்பர் மார்க்கெட்டில் நம்ம பேட்டி எடுக்க வந்திருக்கோம், ஸோ பிஸ்னஸ் எப்படி போகுதுன்னு கேட்கலான்னு ஒரு லேடி கிட்ட கேட்க ஒழுங்கா அந்த பக்கம் ஓடிடுன்னு சொல்லி அந்த லேடி கண்டபடி கத்துறா ஐயோன்னு சொல்லி சரி வேற ஒரு பக்கம் போக, என்ன உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்க எக்ஸ்பென்சிவான பொருளெல்லாம் வாங்கினா விற்குதா அப்படின்னு சொல்லி கேட்க, உனக்கு எதுக்கு இதெல்லாம், நீ எதுக்கு இதெல்லாம் கேட்குற போடா அப்படின்னு சொல்ல, நான் சப்போர்ட் பண்ணுறக்கா தான் கேட்குறேன், எக்கனாமி நீ சப்போர்ட் பண்ண பெருசா போதா ஓடிடு அப்படின்னு சொல்ல, அப்புறம் இன்னொரு பொண்ணுக்கிட்ட போய் கேட்க அந்த பொண்ணு பாட்டுக்கு எது எதோ ஸ்டாக் எடுக்கிற மாதிரி உட்காந்துருக்கா, அவ பதிலும் சொல்லவே மாட்டேங்கிறா. அந்த பொண்ணுக்கு காது கேட்குமா இல்லையான்னு தெரியல, வா போலான்னு சொல்லிட்டு எல்லாரும் அந்த பக்கம் போறாங்க. எல்லாருக்கும் பிய பார்த்தா செம கடுப்பு, அதனால யாருமே பதில் சொல்ல. அதுக்கப்புறம் ஒரு மீட் ஷாப் அங்க போய் ஒரு ஆள்கிட்ட கேட்க, ஏண்டா நீ தாண்டா காஃபி ஒருத்த மேல ஊத்துனவன், என்ன போறியா இல்லையான்னு கத்தி வச்சு மிரட்டா ஐயோன்னு பயந்து போய் குடுகுடுன்னு ஓடுறான். வந்த வேலை ஒண்ணுமே முடியல, செம கடுப்பா இருக்கு பீக்கு. கேமராமேன் கிட்ட டென்ஷனா கத்துறான், நீ அவங்க கிட்ட சொன்னியா இல்லையா, ஏன் இப்படி இருக்க, நான் என்ன கேட்டாலும் அவங்க எரிஞ்சு விழுகுறாங்கன்னு சொல்ல நான் சொல்லிட்டேங்கிற மாதிரி அந்த ஆள் பார்த்துக்கிட்டே இருக்கான். அப்படியே தவானுக்கு ஒரு மாதிரி இருக்கு. ஏ பி நீ கொஞ்சம் அமைதியாயிரு, எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ற, அவனோட வேலையை அவன் கரெக்டாக தான் பண்ணியிருக்கான், நீ ஏன் டென்ஷன் ஆகிறன்னு சொல்ல அவனுக்கு டென்ஷன் ஆகி அந்த ஆளு சட்டையெல்லாம் பிடிச்சி மிரட்டுறான். பயந்து போன கேமராமேன் அந்த பக்கம் ஓடி போயாச்சு. யாருமே கோஆப்ரேட் பண்ண மாட்டேங்கிறாங்க. என்னை பார்த்தா அவங்களுக்குலாம் எப்படி தெரியுது, என்னை பத்தி ஒரு ஸ்கேண்டல் வந்தது உண்மைதான், அதுக்காக சும்மா அதே பத்தி பேசிட்டு இருந்தா நான் என்ன பண்றதுன்னு சொல்லி அவன் பாட்டுக்கு கத்திட்டு இருக்க அந்த சூப்பர் மார்க்கெட்டில் இருக்கிற எல்லாரும் ரவுண்ட் அப் பண்ணி நிற்கிறாங்க பீயை பார்த்துட்டு. பீக்கு செம்ம கடுப்பாக இருக்கு. ஐயோ இப்படியே நின்னா அவ்வளோதான், ஓடிடுறா பீ அப்படிங்கிற மாதிரி எப்படியாவது தப்பிச்சு போனால் போதுன்னு ஓட எல்லாரும் துரத்திட்டு வராங்க. கையில் இருக்கிறது எல்லாத்தையும் தூக்கி தூக்கி அவன் மேலே அடிக்கிறாங்க. காஃபியை தூக்கி ஒருத்தர் மேலே ஊத்தனை இல்லை ஊத்தனை இல்லைன்னு சொல்லி திட்டி திட்டி எல்லாரும் அடிக்க பயந்து போய் அவன் ஓடிக்கிட்டே இருக்கான். ஒரு பக்கம் அவனுக்கு போகிறதுக்கு கூட வழி இல்லை. சுற்றி சுற்றி எல்லாரும் துரத்திட்டு வந்துட்டே இருக்காங்க. ஐயோ எப்படி போகிறதுன்னு தெரியல. பார்த்தா ரவுண்ட் அப் பண்ணிட்டாங்க எல்லாரும். ப்ளீஸ் நான் சொல்றதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க, கொஞ்சம் பெட்டரா பேசுங்கன்னு சொல்ல, உன்னை மாதிரி பொறுக்கிக்கு என்னடா பெட்டரா பேசணும் அப்படின்னு பேச முடியாதுன்னு சொல்லி பக்கத்துல ஏதோ தண்ணி இருக்கு அதை தூக்கி அப்படியே பீ மேல ஊத்த ஓடி வந்து தவான் அப்படியே நிக்க, தவானோட ட்ரெஸ்ஸும் ஃபுல்லா நாறிடுச்சு. ஐயோ அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்க சுத்தி இருக்க எல்லாரும் அமைதியா நின்றுட்டு இருக்காங்க. சான்ஸ் கிடைச்சா பீயை அடிச்சிருவாங்க போல. கொஞ்சம் அமைதியா இருங்க, இவனுக்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன் ப்ளீஸ், நான் தான் இந்த ஷோவோட ப்ரொடியூசர், ஏன் இந்த மாதிரி பண்றீங்க? ரிப்போர்ட்டர் ஏதாவது தப்பா உங்ககிட்ட பேசியிருந்தா என்ன மன்னிச்சிருங்க, தயவு செஞ்சு இதை பத்தி எதுவும் பேசாதீங்க, அடுத்த டைம் நாங்கள் கேர்ஃபுல்லாக இருப்போம், ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க, ஐம் சாரின்னு சொல்லி அவன் மன்னிப்பு கேட்க சுற்றி இருக்க எல்லாரும் சரி தவானுக்காக மன்னிச்சு விட்டாங்க. இங்கே பாருங்க முதல்ல இங்கேருந்து கிளம்புங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் அந்த பக்கம் போக அப்படியே பீக்கு ஒரு மாதிரி இருக்கு. அவன் ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக டர்ட்டியாக இருக்கு. எல்லாத்தையும் தொடச்சி வச்சு தவான் அவனை பார்த்துட்டே இருக்கான். எதுவுமே பேசாம பீ அப்படியே ஒரு மாதிரி ஷாக்காக இருக்கு. அதுக்கப்புறம் காருக்குள்ளே போயிட்டான். உள்ளே போய் பார்த்தா தவானோட கோட்டு ஃபுல்லாக நாறிடுச்சு, தலையிலலாம் ஒரு டர்ட்டி, அவனோட தலையிலும் டர்ட்டியாக இருக்கு. அவன் அப்படியே ஒரு டவல் எடுத்து இந்தா இதை நான் வாஷ் பண்ணதான், நீ வேணா தொடச்சிக்கோ அப்படின்னு சொல்லி தவான் கிட்ட கொடுக்க தவான் அந்த டவலை வாங்குறான். வாங்கிட்டு அமைதியாக யோசிச்சுட்டே இருக்க பீ எதுவுமே பேசாம இருக்க பீ மேல தலையில இருக்கிறதெல்லாம் துடைக்கிறதுக்காக ட்ரை பண்ண, ஆல்ரெடி நான் தொடச்சிட்டேன் நீ தொடச்சிக்கோ அப்படிங்கிற மாதிரி அவனை பார்க்குறான். பட் தவான் பையன் அதெல்லாம் ஒன்றும் வேணாம், உனக்கு தான் டர்ட்டியாக இருக்குங்கிற மாதிரி அவனை தொடச்சிட்டே இருக்க கண்ணும் கண்ணும் கொஞ்சம் நேரம் அப்படியே பார்த்துக்குது. அப்படியே ஒரு மாதிரி பார்த்துட்டே இருக்க, எதுக்காக இந்த மாதிரி பண்ண, நான் எதுவுமே உன்கிட்ட கேட்கவே இல்லையே, இங்கே பாரு ஒரு ப்ரொடியூசராக என்னோட வேலை உன்னை சேவ் பண்ண வேண்டியது, அதுக்காக தான் பண்ணேன், மற்றபடி வேற எதுவும் இல்லைன்னு சொல்ல, அப்படியா சரி ஓகேன்னு சொல்லிட்டு சீட் பெல்ட்டை போட்டுட்டு கார் அப்படியே கிளம்பிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் அங்கே நம்ம பியோட காண்டோக்கு தான் வந்திருக்காங்க. பட் தவானுக்கு அது தெரியாதுல்ல, நீ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் இங்கேருந்து போ சரியா அப்படின்னு சொல்ல, ம் இருக்கட்டும், என்ன எதுக்கு இங்கே கூட்டிகிட்டு வந்த, இது யாரோட காண்டோ அப்படின்னு சொல்லி கேட்க, என்னோட காண்டோ தான் அப்படின்னு சொல்கிறான். உன்னோட தாங்கிற மாதிரி தவான் அவனை பார்த்துட்டே இருக்க, இன்னும் எவ்வளோ நேரம் நிப்ப ஒழுங்கா வா அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறான். அந்த வீடு பார்க்க ரொம்ப அழகா இருக்கு, லைட் செட்லாம் ரொம்ப க்யூட்டாக அழகா இருக்கா. அப்படியே ரசிச்சு ரசிச்சு பார்த்துட்டு வந்துகிட்டே இருக்கான் தவான். அப்புறம் வேகமாக பீ மேலே போயிட்டான். சரி வீடு அழகா இருக்குன்னு வீடை பார்க்கலான்னு சொல்லி தவான் அப்படியே சுற்றி பார்த்துக்கிட்டே இருக்கான். வா வீடு ரொம்ப அழகா இருக்குப்பான்னு பார்த்துட்டே இருக்க மேலேருந்து ஒரு ட்ரெஸ்ஸோட வரான். இந்தா இப்போதான் வந்தியா, வீடு ரொம்ப அழகா இருக்கு, திங்ஸ்லாம் இன்னும் செட்டில் பண்ணாமல் இருக்கு, அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத வேலை, ஒழுங்கா போ பாத்ரூம் மேலே இருக்கு போய் குளிச்சுட்டு வான்னு சொல்ல, சரி ஓகேன்னு ஏதோ டவல் கொடுக்குறான். வாங்கிட்டு அவனும் போய் குளிச்சுட்டு வந்துட்டான். டவலோட கீழே இறங்கி வரதை பார்த்தா அப்படியே ரெண்டு பேரும் மேட்ரு பண்ணது ஞாபகம் வருது பீக்கு. சாரி எனக்கு எப்பயுமே ட்ரெஸ்ஸை குளிச்சு கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் போடுவேன், அதனால தான் அப்படியே வந்துட்டேன்னு சொல்ல, இதில் எனக்கு என்ன பிரச்சனை, எனக்கு எதுவும் இல்லை, நீ அதை பற்றி யோசிக்காதுன்னு சொல்ல, ஓ ஓகே ஓகே நான் தான் தேவையே இல்லாமல் ஏதோ யோசிச்சிட்டேன் போல, உன்னோட காது வேற ரெட் கலராக மாறிடுச்சுன்னு சொல்ல, என்னது ஏன் காதா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி உட்காந்துருக்கான் பி. அவனோட ஃபேஸே மாறிடுச்சு. சரி எதுக்கு இப்படியே நின்றுட்டே இருக்க, ம் ம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணும், ஆனால் ட்ரெஸ்ஸுன்னு சொல்ல இந்த அப்படி இதை போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறான். அந்த டிஷர்ட்டை பார்த்துட்டு ஏ நம்ம ஆனிவர்சரி டிஷர்ட்டா இன்னும் வச்சிருக்கியா? ஆ தூக்கி போடலான்னு வச்சிருந்தேன், மறந்துட்டேன், இன்னைக்கு தான் தூக்கி போடலான்னு எடுத்தேன், நீ வந்தியா அதான் உன்கிட்ட கொடுத்துட்டேன்னு சொல்ல ம் ரொம்ப நல்லா இருக்குடான்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போய் எப்படி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறான். இவன் அப்படியே அவன் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறது எட்டி எட்டி பார்த்துட்டு ஒரு மாதிரி அமைதியாக உட்காந்துருக்கான். ஒரு வழியாக ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு டவலை அப்படியே அங்கே இருக்க சோஃபாவில் போட்டுட்டு அப்படியே சுற்றி சுற்றி பார்க்குறான். ஏய் இந்த வீடு ரொம்ப அழகாக இருக்குல்ல, எனக்கு ரொம்ப பிடிக்குது அப்படின்னு சொல்லி வீட்டை சுற்றி சுற்றி பார்த்துட்டே விண்டோலாம் ஃபுல்லாக அப்படியே லாக்காக இருக்கா. சரி ஓகே அதை எடுத்து ஓப்பன் பண்ணி விடலான்னு சொல்லி ட்ரை பண்ணுறான். டேய் என்னடா பண்ணுற, ஏய் என்ன பண்ணுற? ஒன்றும் பண்ணலையே, ஒரே ஒரு நிமிஷம் வியூ நல்லா இருக்கு பார்க்க போகிறேன். ஏ அதெல்லாம் ஒன்றும் வேணாம் ஒன்றும் வேணான்னு சொல்ல இவன் டக்குன்னு வியூ ஓப்பன் பண்ணி விட்டான். வெளியே பார்த்தா அந்த டேவோட ஃபோட்டோ. டேய் இதுக்காக தான் இந்த வீட்டுக்கு வாங்கினியா? ம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த இடம் எனக்கு பிடிச்சது வந்தேன், இந்த இடத்துக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, உண்மையாக சொல்கிறா அப்படிங்கிற மாதிரி டவன் அவனை பார்க்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஒழுங்கா கொடு அப்படிங்கிற மாதிரி ரிமோட்டை பிடுங்குறான். அதை க்ளோஸ் பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கான். அதை பார்க்கும்போது அப்படியே ஒரு மாதிரி இவனுக்கு கஷ்டமாக இருக்குது. அது வேற டீயோட வேறு வேற போட்டிருக்கா, இன்னும் கடுப்பாக இருக்குது. உடனே புரிஞ்சிருச்சு, சரி ஓகே ஒர்க் இருக்குது நீ அப்புறமா வா நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு டவான் அந்த பக்கம் போகலான்னு போகிறான். அவன் ஃபீல் பண்ணுறாங்கிறது இவனுக்கு புரியுது. நாளைக்கு நம்ம ஒர்க்கை ஆரம்பிச்சிடலாம், உன்னோட ஐடியா ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கலாம், டெமோ பண்ணிடலாம் ஓகேவான்னு சொல்லி கேட்க உனக்கு ஓகே தானா? ம் எனக்கு ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டான். அப்புறம் ரெண்டு பேரும் அப்படியே வந்துக்கிட்டே இருக்காங்க. ஆக்சுவலி ஒரு ரூம் மாதிரி இருக்குது. இது டெமோ எடுக்கிறதுக்காக இந்த ரூமை நான் தான் பட்ஜெட்டில் ரெண்ட்டுக்கு எடுத்திருக்கேன், ப்ரொஃபஸர் ஜுய் தான் இந்த இடத்தோட ஓனர், உனக்கு தெரியுமான்னு சொல்லி கேட்க ம் இந்த இடம் அப்படியே இருக்குல்ல, ஃபர்ஸ்ட் எப்படி இருந்ததோ அதே மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் அந்த இடத்த பார்த்துட்டே இருக்காங்க. நிறைய மெமரிஸ் எல்லாம் இருந்திருக்கும் போல் இந்த இடத்துல. ஆக்சுவலி இவங்க ஸ்கூல் சாரி காலேஜ் படிக்கும்போதே இங்கே வந்து டெமோலாம் எடுத்திருப்பாங்க. ஒரு பையனை இன்டர்வியூ எடுக்கிறதுக்காக அங்கே உட்காந்துட்டு இன்டர்வியூ எடுக்கிறதுல இன்ட்ரெஸ்டாக இருக்கிறான் தவான்னு. ஆனால் கேமராவை கையில் வச்சு தூங்கி தூங்கி விழுந்துட்டே இருக்கான் பி. ஏ பி இங்கே பாருடா இங்கே பாருடான்னு சொல்லிட்டு உன்னை இன்ட்ரோ கொடுத்துக்கோன்னு சொல்ல அந்த பையன் ஆப்போசிட்ல இருக்கவன் இன்ட்ரோ கொடுக்குறான். பட் தூங்கி தூங்கி விழுந்துட்டே இருக்கான் பி. அது அப்படியே ஞாபகம் வருது. அதுக்கப்புறம் இப்போ ஒரு இன்டர்வியூ பண்ணுறாங்க ஒரு டாக்டர் கிட்ட. ஸோ ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ பண்ண ஸ்டார்ட் பண்ணது அங்கே நம்ம பி தான். ஸோ அவன் வந்து டாக்டர் கிட்ட மற்ற இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கான், கொஸ்டின்ஸ்லாம் கேட்டுட்டு இருக்கேன். வா சூப்பர் பர்ஃபெக்ட் பர்ஃபெக்ட் அப்படின்னு சொல்லி தவான்னு சொல்லிட்டு இருக்க இவங்களோட வீடியோ டெமோ முடிஞ்சுது. ஏ ஃபுட்டேஜ் ரொம்ப நல்லா வந்திருக்குல்ல, யோங்க்கு இதை காட்டினா எப்படி இருக்குன்னு தெரியும்னு சொல்ல எனக்கு ஒன்றும் இது அவ்வளோ பிடிக்கலப்பாங்கிற மாதிரி இவன் கடுப்பாக இருக்கான். ஆக்சுவலி இது வந்து இவனோட ப்ராஜெக்ட் போல, அதனால எப்படியோ காப்பி பண்ணியாச்சு எல்லாம் முடிஞ்சிச்சுப்பா அப்படிங்கிற மாதிரி அப்படியே வந்துக்கிட்டே இருக்கான் அந்த ஜன்னல் கிட்ட. அந்த விண்டோ பார்க்கும்போது ஒரு குட்டி வீடு இருக்கு. அதை பார்க்கவும் இவனுக்கு ஏதோ ஞாபகம் வந்திருக்கு. உடனே தவான் பிய கூப்பிடுறான், இங்கே வாடான்னு. என்ன ஒரு நிமிஷம் இங்கே வா, எதுக்குடா கூப்பிடுறேங்கிற மாதிரி அவனும் என்னன்னு பார்க்கறக்காக பக்கத்துல வரான். ரெண்டு பேரும் நின்று அந்த வீட்டை அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. ஆக்சுவலி இவங்க காலேஜ் போல இது ஞாபகம் இருக்கா, தாய் ஹவுஸ் மறந்துட்டியான்னு சொல்ல ரெண்டாயிரத்தி பதினேழுல என்ன நடந்ததுன்னு காட்டுறாங்க. அதாவது ஒரு ரூம், ஒரு வீட்டில் பேய் இருக்கு, காலேஜில் ஒரு கேம்பஸில் ஒரு குட்டி வீடு, அந்த வீட்டில் பேய் இருக்கு அப்படிங்கிற மாதிரி பில்டப் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ட்ரை பண்ணியிருப்பான் பி.
ஸோ அதுக்காக தான் வீடியோ எடுக்கிறதுக்காக நைட் டைம் ரெண்டு பேரும் போகிறாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்களா இந்த இடம், உங்களுக்கு இந்த இடம் பயமாக இருக்கா? நல்லா யோசிச்சு பாருங்கள். இந்த இடத்துல ஏதோ ஒரு ஷேடோ இருக்க மாதிரி இருக்குது, யாரோ ஒருத்தர் இங்கே இருக்காங்க, அங்கே பாருங்க அங்கே பாருங்க, ஆ ஐயோ எனக்கு பயமாக இருக்குன்னு சொல்லி ஏதோ ஒன்று பார்த்து அழுகுறான். அதுக்கப்புறம் பயந்து கத்திட்டு இல்லை இல்லை அது வந்து பேய் இல்லை, செடி தான் இருக்குது, இந்த இடத்த பார்த்தாலே பேய் இருக்க மாதிரி இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருக்காங்க. அங்கே ஏதோ ஷேடோ போகிற மாதிரி இருக்குது. ஆக்சுவலி இது ஷேடோவாக இருக்காது, பேய் பற்றி எனக்கு பயம் இல்லைன்னு சொல்ல ஐயோ யாரோ வராங்கடான்னு சொல்ல திடீர்னு பார்த்தா செக்யூரிட்டி வரான் வான்னு சொல்லி ரெண்டு பேரும் ஓடி போய் ஒரு வீட்டுக்குள்ளே போய் அப்படியே ஒளிஞ்சுக்கிறாங்க அந்த ரூமில். அமைதியாருடா அமைதியாருடான்னு சொல்ல ஒரு செகண்ட் ரெண்டு பேரும் க்ளோஸாக இருக்காங்க. அந்த செக்ரட்டரி வந்து அப்படியே எட்டி எட்டி பார்த்துட்டு யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போயிட்டான். ரெண்டு பேரும் க்ளோஸாக இருக்கும்போது அந்த ஃபேஸும் ஃபேஸும் ஒரு செகண்ட் அப்படியே இடிச்சுக்கிற மாதிரி இருக்குது. ஒரு மாதிரி ஹாப்பியான ஃபீலிங் தான் ரெண்டு பேருக்கு இடையில. பட் நம்ம பி கேஷுவலாக தான் இருப்பான் போல, போயாச்சுன்னு நினைக்கிறேன், வா போலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் எந்திரிக்கிறாங்க. திடீர்னு பார்த்தா ஒரு பொண்ணு அங்கே டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்கு. டேய் உண்மையாகவே ஒரு பொண்ணு டான்ஸ் ஆடுறாளான்னு பீ சொல்ல, என்ன விளையாடுறியா, அதெல்லாம் இருக்காது அப்படின்னு சொல்லி தவான்னு சொல்கிறான். ஏ உண்மையாதான்டா, அங்கே பாருடா அங்கே பாருடான்னு சொல்ல, டான்ஸா யாருடான்னு சொல்ல அங்கே ஒரு பொண்ணு டான்ஸ் ஆடுறான்னு சொல்ல ரெண்டு பேரும் பார்க்க அங்கே ஒரு பொண்ணு டான்ஸ் ஆடிட்டு இருக்கா. ஐயோ வாடா போய் பார்க்கலான்னு சொல்லி தவான்னு சொல்ல, நான் வரமாட்டேன் நான் வரமாட்டேன்னு சொல்லி பயந்து போய் பீ நிற்கிறான். வாடா போகலாம், இவ்வளோ தூரம் வந்தாச்சுல என்னன்னு போய் பார்க்கலாம். இல்லைடா எனக்கு பயமா இருக்குன்னு சொல்ல, நான் ஒன் டூ த்ரீன்னு சொல்லி உடனே ரெண்டு பேரும் வெளியே ஓடிடணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் குடு குடு குடுன்னு வெளியே ஓடுறாங்க. ஸோ அந்த காமெடி அப்படியே ஞாபகம் வர, நீ உண்மையாக கோஸ்தா இருக்குன்னு சொல்லி எவ்வளோ காமெடி பண்ணிட்டு இல்லடா அன்னைக்கு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்க திடீர்னு பார்த்தா ப்ரொஃபஸர் டோர் ஓப்பன் பண்ணி உள்ள வர பயந்து பேர் ரெண்டு பேரும் ஹக் பண்ணிக்கிறாங்க. ஆ ஐயோ அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்கா. ப்ரொஃபஸர் வந்ததை பார்த்துட்டு முதல்ல கையிடுறான்னு சொல்லி பீ சொல்லலாம். ஏய் வந்துட்டீங்களா, ரெண்டு பேரும் இன்னும் அப்படியே க்ளோஸாகவே இருக்கீங்களா அப்படின்னு ப்ரொஃபஸர் சொல்ல ரெண்டு பேருக்கும் கடுப்பாக இருக்கு. நான் என்ன நடந்ததுன்னு பார்த்தேன், ஸோ இப்போ தான் புரியுது, உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, ரெண்டு பேரும் உங்களை ப்ரூவ் பண்ணுறதுக்காக ஒரு ப்ராஜெக்ட் ரெடி பண்ணுறீங்க, அது அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லி அப்படியே பீ ஏதோ ஆரம்பிக்க, அது அப்படித்தான் இவன் எப்பயுமே இப்படித்தான் இருப்பான்னு சொல்லி தவான்னு சொல்கிறான். டே திமிராடாங்கிற மாதிரி முறைக்க, நான் விளையாட்டுக்கு சொன்னேன் பேசாம இருறான்னு சொல்ல, சரி ஓகே இப்போ ரெண்டு பேரும் ஃபேமஸான ஸ்டூடெண்ட்டு, என்னோட ஃபேமஸ் ஸ்டூடெண்ட்டோட ஒர்க்கை பற்றி நான் ஆல்ரெடி என்னோட ஸ்டூடெண்ட் எல்லார்கிட்டையும் பேசிட்டு தான் இருக்கேன். ஸோ ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தீங்கன்னா தான் எதுவுமே நல்லாயிருக்கும், பிரிஞ்சு போகணும்னு நினைக்காதீங்க, ஒன்றா ப்ராஜெக்ட் பண்ணும்போது கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகும்னு எனக்கு தோணுதுன்னு ப்ரொஃபஸர் அப்படியே ரெண்டு பேரோட கையை ஒன்றா பிடிச்சி கொடுத்து பேசிகிட்டு இருக்காங்க. பட் ரெண்டு பேருக்கும் ஒரு மாதிரி இருக்குது. அமைதியாக இருக்க தவான் அவனை பார்க்குறான். பட் பீக்கு அது பிடிக்கல. பீ அப்படியே கன்னத்தில் கை வச்சு ஏதோ யோசிச்சுட்டு இருக்கான். ஸோ ரெண்டு பேரும் அப்பா ப்ரொஃபஸர் கிட்டேருந்து இந்த கிளிப்பு கிடச்சது எனக்கு ஹாப்பியாக இருக்குது, உனக்கு இது வேணுமாடா, நான் வேணால் காப்பி பண்ணி தரட்டா அப்படின்னு சொல்கிறான். பழைய கிளிப் ஏதோ இருந்திருக்கும் போல், அது ப்ரொஃபஸர் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் எனக்கு எதுவும் வேணாம், நீயே வச்சுக்கோன்னு சொல்ல, நானே வச்சுக்கவா, சரி ஓகே ம் சரி ஓகே அப்போ நான் போயிட்டு வரேன். அந்த பக்கம் போக ஒரு நிமிஷம் இல்லை உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்னு சொல்லி பீ சொல்கிறான். என்னன்னு தவான் திரும்பி பார்க்க இப்போ ரெண்டு பேரோட ப்ராஜெக்டில் யாருது செலக்ட் ஆகும்னு தெரியல, நம்ம டீல் உனக்கு ஞாபகம் இருக்கா? ம் ஞாபகம் இருக்குது சொல்லுடா அப்படிங்கிற மாதிரி தவான் அவனை பார்க்குறான். ஒரு வேளை வின்னர், அதாவது நான் ஜெயிச்சிட்டேன்னா நானும் நீயும் தனியாக போயிடணும், ஒன்றா இருக்கக்கூடாது, நீ போயிடணும் ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்க அதை கேட்டுட்டு தவானோட ஃபேஸு டோட்டலாக மாறிடுச்சு. ஸோ நீ ரிசைன் பண்ணிடணும், குட் நியூஸ்க்கு இதுக்கப்புறம் நீ வரவே கூடாது ஓகேவா உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்க ஒரு மாதிரி இருக்கா அவனுக்கு, என்னடா இவன் இப்படி சொல்லிட்டானேன்னு அவன் ஃபேஸ் எல்லாம் மாறிடுச்சு. ப்ளீஸ் என்னோட ஷோவை நான் தனியாகவே ஹேண்டில் பண்ணிப்பேன், எனக்கு நீ தேவையில்லை அப்படின்னு சொல்கிறான். ஓகே இப்போ நீ வின் பண்ணிட்டா நீ என்ன சொல்றியோ அதை நான் கேட்டு தானே ஆகணும். சரி ஓகே நீ வின் பண்ணிட்டனா நீ என்ன சொல்லு அதை நான் செய்கிறேன், நான் இங்கேருந்து போகணும் அவ்வளோதானே, நான் போயிடுவேன், ஆனால் நான் தோற்று போவேனான்னு எனக்கு தெரியலங்கிற மாதிரி ஒரு மாதிரி கண்ணெல்லாம் கலங்கி போயிடுச்சு. சார் அப்படியே ஃபீல் பண்ணிட்டு பார்க்க பி அப்படியே அமைதியாக தான் நின்றுட்டு இருக்கான். சரிடா ஓகே நீ சொன்னதுபடி நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பக்கம் அவன் போயிட்டான். பட் அவன் போகும்போது பீக்கு ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக இருக்குது, யோசிச்சுக்கிட்டே நின்றுட்டு இருக்கான் ஒரு பக்கம். இங்கே அப்படியே அவன் அந்த ஃபுட்டேஜ் எடுத்துட்டு போயிட்டே இருக்கான். அவனுக்கும் கவலையாக இருக்குது. பி அப்படியே அழுகிற மாதிரி இருக்கு, கண்ணுலலாம் தண்ணி வருது. சார் அப்படியே ஃபீல் பண்ணிட்டு இதுக்கு மேலே இங்கே நிற்க வேணாம்னு சொல்லி அப்படியே அந்த பக்கம் போக கொஞ்சம் தூரம் போன தவான் திரும்பி பார்க்குறான், பி என்ன பண்ணுறான்னு. பி அதுக்குள்ளே அந்த பக்கம் போயிட்டான். அவனுக்கும் ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்குது. ரெண்டு பேருக்கும் தனித்தனியாக ஒர்க் பண்ணுறதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஸோ விருப்பமும் இல்லை, அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ அப்புறம் தவானை தான் காட்டுறாங்க. தவான் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இவங்களோட ஃபைனல் ப்ராஜெக்ட் அதை ஒரு செகண்ட் போட்டு அப்படியே பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்குது. அவன் பியை ரொம்ப மிஸ் பண்ணுவான் போல். பியும் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த டவல் எல்லாம் பார்க்கும்போது தவானோட ஞாபகம் வருது. அவனும் கொஞ்சம் ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்க மாதிரி இருக்குது. அப்புறம் அடுத்த நாள் ரெண்டு பேரும் அவங்களோட ப்ராஜெக்டை யாங் கிட்ட கொடுக்க வந்தாச்சு. ரெண்டு ப்ராஜெக்டையும் யாங் பார்த்துட்டு ரெண்டுமே நல்லா தான் இருக்குது, ரெண்டு பேரோட ஐடியாவும் ஓகே, பட்டு யாருக்கு சூஸ் பண்ணுறதுன்னு எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி கன்ஃபியூஸ்டாக இருக்குது. டே டேம் உன்னோடதுல இன்ஃபர்மேஷன் நிறையா இருக்குடா, ஆனால் அது என்டர்டெயின்மெண்ட்டாக இல்லை. ஸோ நியூஸ் ப்ரோக்ராம் நிறைய டிவி சேனல்ஸில் வருது, ஸோ அதனால் அதில் இன்ட்ரெஸ்டிங்காக எதுவும் இல்லை, என்டர்டைனிங்காக இருந்தால் நல்லாயிருக்கும்னு தோணுது. அடுத்தது பி உன்னோட ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, ஆனால் இது நிறைய சேனல்ஸில் இது மாதிரி பண்ணுறாங்க, ஸோ இதில் ஒன்றும் புதுசு எதுவும் இல்லை, ஒழுங்காக உட்காருன்னு சொல்ல அவனும் உட்காந்துட்டான். இப்போ ரெண்டு பேரோடதையும் செலக்ட் பண்ணவே இல்லை, என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் ரெண்டு பேர் இருக்கா. ஆனால் ஒன்று இதில் எதை சூஸ் பண்ண போகிறேன்னு கேட்டால் இந்த ரெண்டுமே கிடையாது, நான் சூஸ் பண்ணதை போட்டு காட்டுறேன் பாருங்கன்னு சொல்ல டிவியில் இவங்க ரெண்டு பேரும் காலேஜ் டைமில் எடுத்தாங்களே அந்த ப்ராஜெக்ட் தான் ஓடுது. ஐயோ நான் இதை தெரியாமல் அனுப்பிட்டேன்னு தவான்னு சொல்ல, பட் இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக நல்லா இருக்குடா, எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்ல ரெண்டு பேரும் அந்த ப்ராஜெக்டில் அப்படியே என்ன பண்ணுறாங்கன்னு காட்டுறாங்க. இப்போ யாரோ ஒரு ஷேடோ இந்த பக்கம் போன மாதிரி இருக்குது. அந்த நிழல் கண்டிப்பாக அது யாரோ ஒருத்தர் இங்கே ஒர்க் பண்ணாங்கல்ல அவங்களோட நிழலாக தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக அதை போய் நான் சேஸ் பண்ண போகிறேன், பார்க்க போகிறேன் சரியா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே அப்படியே போய்கிட்டே இருக்கான் பி. வீடியோ எடுத்துகிட்டு பின்னாடி தவான் போகிறான். டே அந்த டோர் ஓப்பன் ஆயிருக்குடா, பயமாக இருக்குடான்னு சொல்ல, பயப்படாத வாடா வாடான்னு சொல்லி ரெண்டு பேரும் அந்த கேம்பஸ்குள்ளே வந்துட்டே இருக்காங்க. இந்த ரூமில் தான் அந்த பேய் இருக்குது, ஸோ என்னென்னு பார்க்கலாமா அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டே அப்படியே உள்ளே போகிறாங்க ரெண்டு பேரும். செம காமெடியான மூமெண்ட் அந்த பக்கம், பட் அதை சீரியஸாக மாற்றிட்டானுங்க.
என்னன்னு தெரியல, எனக்கு பயமாக இருக்குது, அந்த ரூம் லைட்டாக திறந்துருக்கு, வாங்க போய் பார்க்கலான்னு சொல்லி எட்டி பார்க்க, ஏன் அந்த ஷேடோ உள்ளதாக இருக்குது உள்ளதாக இருக்குன்னு சொல்லி எட்டி பார்த்துட்டு பி ஒரு பக்கம் கத்திட்டே இருக்கான். உண்மையாக உள்ள என்ன நடக்குதுன்னு தெரியல, போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு டோர் ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே போய் பார்த்தா அங்கே யாரும் இல்லை, அப்படியே அமைதியாக இருக்குது. சீக்கிரம் வாங்க, அந்த ஷேடோ அங்கே தான் இருக்குது அங்கே தான் இருக்குன்னு சொல்லி அப்படியே போக அந்த சேர் கடியில் ஏதோ மறைஞ்சிருக்க மாதிரி இருக்குது. ஏன் அமைதியாக வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டே இருக்க அந்த நிழல் இங்கே தான் இருக்குது, எனக்கு பயமாக இருக்குது, ப்ளீஸ் எனக்குன்னு ஹெல்ப் பண்ணுங்க, யாரும் இல்லை யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி டென்ஷனாக பி அவன் கையை பிடிச்சி அப்படியே தவான் இழுத்துட்டு வரான். தவான் பயந்து போய் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டே இருக்கான். வாடா போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் க்ளோஸாக போய் பார்த்தா அங்கே நாலஞ்சு ஸ்டூடெண்ட் இருக்காங்க. எல்லாரும் மாற்றி மாற்றி கத்திக்கிறானுங்க. அதுக்கப்புறம் லைட்டை போட்டுட்டு எல்லாரும் வீடியோக்கு பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ நம்ம காலேஜில் கம்ப்யூட்டர் லேப் ரொம்ப கம்மியாக இருக்குது, கம்ப்யூட்டர் ஷார்ட்டேஜ், அதனால் இந்த மாதிரி கிடைக்கிற டைமில் நாங்கள் கம்ப்யூட்டர்ஸ் யூஸ் பண்ணுறோம், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. ஸ்கூலோட ப்ராஜெக்டை முடிக்கணும்னா அதுக்காக கம்ப்யூட்டர்ஸ் தேவைப்படுதுன்னு சொல்ல இப்போ உங்களுக்கு புரியுதா அவங்களோட பிரச்சனை என்னென்னு? கண்டிப்பாக யூனிவர்சிட்டியில் இதை சரி பண்ணணும்னு சொல்லி தவான் ஃபைனலாக பேசி முடிச்சிட்டான். வாவ் சூப்பர்டா, ரெண்டு பேருமே ரொம்ப அழகாக இந்த ப்ராஜெக்டை ப்ரெசென்ட் பண்ணியிருக்கீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கும்போது தான் எல்லாமே கரெக்டாக இருக்குது. அவங்கவுங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான ஒரு வே இருக்குது. நீ சூப்பராக பேசுகிற, அதே மாதிரி நீ ரொம்ப அழகாக வீடியோ எடுக்கிற அப்படின்னு சொல்லி இன்ஃபர்மேஷன் கொடுக்க ஸோ ப்ரொஃபஸர் பேசினது ஞாபகம் வருது. ப்ரொஃபஸரும் அதான் சொல்கிறாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தர் ப்ரெசன்டேஷன் நல்லா இருக்குது, இன்னொருத்தரோட டெமோ நல்லா இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தால் தான் நல்லா இருக்கும்னு ப்ரொஃபஸர் சொன்ன மாதிரியே இங்கே சேம் யாங்கும் அதே மாதிரி சொல்கிறான். ஸோ ரெண்டு பேரும் கரெக்டாக பண்ணிங்கன்னா எல்லாமே சரியாகிடும். ஸோ அதனால் பர்ஃபெக்ட் ஒர்க்காக இருக்குன்னா நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தால் தாண்டா நடக்கும்னு சொல்லி ப்ரொஃபஸர் சொன்ன மாதிரியே யாங்கும் சொல்லி ஃபினிஷ் பண்ணிட்டான். நீங்கள் ரெண்டு பேரும் என்ன டிசப்பாயிண்ட் பண்ண மாட்டீங்கன்னு நினைக்கிறேன்னு சொல்ல ரெண்டு பேரும் ஒரு செகண்ட் கண்ணா கண்ணா பார்த்துக்கிறானுங்க. இவனை கழட்டி விடலான்னு பார்த்தா கடைசியில் என் கூடயே சேர்ந்துட்டானேங்கிற மாதிரி பி அவனை பார்க்க அப்பா நல்ல வேளை தவானுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக்கு. என்ன தான் ஃப்ளாஷ்பேக்கு இத்தனை டைம் வருமோ தெரியலப்பா. ஸோ வருது, நான் என்ன பண்ணுறது, நான் வேணும்னா சொல்கிறேன். ஃப்ளாஷ்பேக்கில் என்னென்னா ஸ்கூல் டைமில் அப்படியே உட்காந்து ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்கான். இந்தடா சாப்பிட்றா, பட்னியாவே கிடக்குறேன்னு சொல்லி அவனுக்காக ஃபுட் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறான் தவான். வா எனக்காக ஃபேட் இல்லாத வாங்கிட்டு வந்தியடா, பரவாயில்ல என்னை பற்றி நிறைய தெரிஞ்சு வச்சிருக்கேன்னு சொல்ல அப்புறம் அவன் சாப்பிட்டுட்டு இருக்க இவன் காஃபி குடிச்சிட்டு இருக்கான். ஏய் நீ ஏதாவது என்கிட்ட சொல்லணுமா? ம் நம்ம ரெண்டு பேரும் டீமாக சேர்ந்து ஒர்க் பண்ண எனக்கு ஓகே, உனக்கு ஓகேவா? எனக்கும் ஓகே, இந்த மாதிரி எனக்கு சாப்பிட வாங்கி கொடுத்தானா ஓகேங்கிற மாதிரி பி அவனை பார்த்து சொல்கிறான். ஸோ இப்படியே ரெண்டு பேரும் கேஷுவலாக பேசிகிட்டு இருக்க இந்த காஃபி குடிக்கிறியான்னு சொல்ல அவனோட காஃபியை பிடுங்கி ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குடான்னு சொல்லி அவன் குடிச்சிட்டு இருக்கான். ஸோ இப்படியே ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. நல்ல ஐடியா தான்டா, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தால் எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் என் கூட டீம் அப் பண்ண நீ ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்க ம் நான் உனக்கு ஹெல்ப் பண்ண ரெடியாக இருக்கேன்னு சொல்ல வா க்யூட்ரான்னு சொல்லி ரெண்டு பேரும் ஹக் பண்ணிக்கிறாங்க. ஆக்சுவலி ரெண்டு பேரும் ஒன்றா இருந்த மூமெண்ட்டை அப்படியே யோசிச்சுட்டு பீக்கு ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது. இந்தாடா சாப்பிடுன்னு சொல்லி இப்போயும் சாப்பாடு கையில் எடுத்துகிட்டு வந்து தவான் அவனுக்கு கொடுக்க, இந்தா உனக்காக பார்த்து பார்த்து வாங்கினேன் அப்படின்னு தவான்னு சொல்லிட்டு அந்த ஃபுட்டை கொடுக்குறான். பட் அது எதுவுமே சாப்பிடாம யோசிச்சுக்கிட்டே பீ நிற்க இந்தான்னு ஒரு ஸ்டிக் எடுத்து கொடுக்க அவன் சாப்பிட்ற மாதிரி ஐடியா இல்லை. ஏன்டா சாப்பிட்றியா இல்லையா, நீ சாப்பிடல நான் சாப்பிட்ருவேன்னு சொல்லி பிடுங்கி அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே இருக்கான். குடுறா என் ஃபுட்டுன்னு சொல்லி பீ அவன் கையிலேருந்து பிடுங்கி சாப்பிட, இதுக்கு முன்னாடியே சாப்பிட்ருக்கலாம், ஓவரை பில்டப் பண்ணுறேன்னு சொல்ல அதை சாப்பிட்டுட்டு வா டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி ரசிச்சு ரசிச்சு சாப்பிட்டுட்டு அப்படியே அங்கே உட்காந்துருக்க. பக்கத்தில் டவான் உட்காந்து அவனை பார்க்குறான். ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஹானஸ்ட்டாக ஒன்று சொல்கிறியா அப்படின்னு பீ கேட்குறான். நீ எதுக்குடா வந்த அப்படின்னு சொல்லி கேட்க, அதை கேட்டுட்டு இப்போ உனக்கு என்ன பிரச்சனை, நீ ஒர்க்கை பற்றி மட்டும் தானே பேசணும்னு சொன்னேன், இப்போ நான் ஒர்க்கை பற்றி தான் பேசுகிறேன், நீ எதுக்காக வந்தேன்னு நான் தெரிஞ்சுக்கணும் சொல்லுன்னு சொல்லி கேட்க, அது இதுக்கு என்னடா இருக்குது, என்னை பொறுத்த வரைக்கும் அந்த பில் போர்டு அந்த இடத்துல என்னோட ஃபோட்டோ அங்கே இருக்கணும். ஏய் ஓவராக தாண்டா பேசுகிற, உண்மையாக தான் நீ நீ மட்டும் தான் இருக்கணும்னு ஆசைப்பட்ட, பட் ஏன் நான் ஆசைப்பட மாட்டேனா, என்னோட ஃபோட்டோவை அந்த இடத்துல வரணும்னு எனக்கும் ஆசையாக இருக்குது. ஆமாடா நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே கோல், ஸோ நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து அதை அச்சீவ் பண்ணிடலாமான்னு சொல்லி கேட்க, ஃபர்ஸ்ட் எனக்கு நீ ஒன்று பண்ணணுமேன்னு சொல்லி தவான் அப்படியே பியோட பக்கத்தில் க்ளோஸாக போகிறான். பி அவனை பார்த்துட்டே இருக்க அதில் இருக்க அந்த டேவோட ஃபேஸை கீழே தள்ளணுண்டான்னு சொல்ல, ஆமாடா அதே தான், அவன் என்ன ஹேண்ட்ஸமாவா இருக்கான் பாரு, மவுண்டெயினில் இருக்க கோட்டு மாதிரி இருக்கான், அவனோட மூஞ்சியை பாருன்னு சொல்லி ரெண்டு பேரும் அவனை கலாய்ச்சி விட்டுட்டு இருக்கானுங்க. ஆமாடா கரெக்டானு இவனும் அவன் கூடயே சேர்ந்து இவன் பேசுகிற மாதிரி அவனும் பேசிகிட்டு இருக்கான். இப்படி ரெண்டு பேரும் பேசிகிட்டே இருக்க ஒரு செகண்ட் பியை பார்த்துட்டு தவானுக்கு ஒரு மாதிரி இருக்குது. ரெண்டு பேரோட கை அப்படியே பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. தவான் ஒரு செகண்ட் அவன் கையை பார்த்துட்டே இருக்கான், அவன் கையை தொடலாமா வேணாமான்னு. அவன் கையில் போட்டிருக்க ரிங்கை மட்டும் இவனோட விரல்ல லைட்டாக டச் பண்ணிட்டு வேண்டாங்கிற மாதிரி கையை அந்த பக்கம் எடுத்துட்டான். ஒரு செகண்ட் தவான் பியை பார்த்துட்டே இருக்க பி அப்படியே அங்கே மேலேயே பார்க்குறான். ரெண்டு பேரும் அந்த ஃபோட்டோஸ் மட்டுமே பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இப்படியே இவங்களோட மூமெண்ட் போய்கிட்டே மறுபடியும் ஒரு ஃப்ளாஷ்பேக்கு. காலேஜ் டைம்லேயும் ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து இது சாப்பிட்டுட்டு இருக்காங்களோ. ஸோ ரெண்டு பேர் பேர் வேணும் வேணும்னே அவங்களோட பேரை மாற்றி மாற்றி நிக்நேம் வச்சு கூப்பிட்ற மாதிரி பேசிகிட்டே இருக்காங்க. இப்படியே ஃபுட்டு சாப்பிட்டுட்டே இருக்கும்போது தவான் ஃபுட்டு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அவன்கிட்ட இருக்க அந்த சாப்பாட்டிலேருந்து ஒரு பீஸு அவனோட ஷர்ட்டில் பட்டுருச்சு. ஸோ ஒயிட் ஷர்ட்டு ரொம்ப அழுக்காயிடுச்சு, ஐயோ அழுக்காயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ண, விடுறா நான் அதை கரெக்ட் பண்ணி விட்றேன்னு சொல்லி துடைக்கிறதுக்காக அப்படியே ட்ரை பண்ணிட்டு இருக்கான் அங்கே பி. ரெண்டு பேரும் அந்த செகண்டில் அப்படியே ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்துக்கிட்டே இருக்க ஒரு செகண்ட் தவான் அவனை பார்க்குறான், அவனும் அவனை பார்க்குறான். ரெண்டு பேரோட கண்ணு மட்டும் கொஞ்சம் நேரம் அப்படியே பார்த்துட்டே இருக்க இதோட இந்த எபிசோடு இங்கே முடிச்சிட்டாங்க. இதில் இடையில அவன் காது வேற அப்படியே ரெட்டாக மாறுதுப்பா. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது, இப்போ தான் அவனுங்களுக்கு லவ் ஸ்டார்ட் ஆயிருக்கும் போல இருக்குது. ஸ்மைலி ஃபேஸோட இருந்த ரெண்டு பேரோட க்யூட்டான இந்த எபிசோடை இங்கே முடிச்சிட்டாங்க. ஸோ அடுத்த எபிசோடில் என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த எபிசோட் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.